வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையலில் வந்து நான் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் கான் சட்னி சொல்லிக் கொடுக்க போகிறேன். கோயம்புத்தூரில் நான் கெஸ்ட்டாக போயிருந்த வீட்டில் இந்த கான் சட்னி வந்து செஞ்சாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். இந்த சட்னிக்கு தேவையான பொருள் வந்து ஒரு கப் ஹண்ட்ரட் கிராம் கார்ன், அதாவது ஒரு கார்னில் ஆஃப் எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் இல்லைன்னா பத்து சாம்பார் வெங்காயம், தக்காளி மூன்று எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஏழு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிள்ளை, அடுத்து கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு உளுந்தம்பருப்பு முக்கால் ஸ்பூன். இவ்வளோ தான் நமக்கு தேவை. இதில் வந்து வர காய்ந்த மிளகாய் எட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தனி மிளகாய் தூள் முக்கால் ஸ்பூனு இல்லை அரை ஸ்பூனுக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம கடுகு உளுந்தம்பருப்பை எண்ணெயில் போட்டு தாளித்தம் செஞ்சுக்கோங்க. சட்னி அரைக்கும் போது கடுகு உளுந்தம்பருப்பும் சேர்த்து அரைக்கணும். தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பை நான் இதில் சேர்த்துட்டேன். இந்த கார்ன் சட்னிக்கு நான் வரமிளகாய் சேர்க்கலை, அதனால் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இப்போது கடுகு உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பு தாளித்தம் ஆகணும். நல்லா படபடன்னு வெடித்ததும் நம்ம இதில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் இரண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் சாம்பார் வெங்காயம்னா ஒரு பத்து வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா இதை வதக்கி கொடுங்க. இப்போ கார்னும் நான் இதில் சேர்த்துட்டேங்க. பச்சை கார்ன், அதாவது விதை கார்ன்னு சொல்லி காய்ந்த ட்ரை கார்ன் வந்து விற்பாங்க, அது வாங்காதீங்க. பச்சை கார்ன் வாங்கி தான் இந்த சட்னி நம்ம செய்யணும். இப்போது கார்ன் வந்து நான் அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுக்குறேன். கார்ன் சட்னி வந்து உண்மையிலே ரொம்ப ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இனிப்பு கார்னு, காரத்துக்கு வந்து வரமிளகாய்.
இந்த சட்னிக்கு வந்து நீங்கள் வரமிளகாய் சேர்த்தீங்கன்னா ஒரு எட்டு வரமிளகாய் சேருங்க. இந்த சட்னி வந்து கொஞ்சம் கார சாரமாக இருந்தால் நல்லா இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் போல் புளி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இதில் புளி சேர்க்கலை. நீங்கள் வந்து வரமிளகாய் சேர்க்கும் போது புளி வந்து கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து பேலன்ஸ் கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். கார்ன் சட்னிக்கு கார்னு அந்த சட்னிக்கு உரிய பொருட்கள் அனைத்துமே நல்லா வதக்கிட்டேன். நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நல்லெண்ணெய் அரை குழிக்கரண்டி விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிக்க தாளித்தம் செய்ய வேண்டியதுதான். இந்த ஆறுனதும் நான் அரைச்சிட்டு வரேன்.
மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்துட்டேன். இப்போ கானை சேர்த்துடலாம். கார்ன் வந்து வதக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். பக்கம் அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கு. கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்த மாதத்தை பார்க்கலாம். சூப்பராக அருமையாக கார்ன் சட்னி ரெடி ஆகிடுது. நான் வந்து இந்த கார்ன் சட்னி வந்து இட்லிக்கு தான் நான் வச்சு வச்சுருக்கேன். இதை அப்படியே இட்லி மேலே ஊற்றி சாப்பிட சூப்பர் டேஸ்ட் இருக்கும். நீங்கள் ஒரு முறை கோயம்புத்தூர் கார்ன் சட்னி ட்ரை ரெடி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி மேலே சட்னியை ஊற்றிட்டு நீங்கள் இப்படி அள்ளி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அருமையான சுவையில் நல்லாவே இருக்கும். காரம் வேண்டுறவங்க இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கார்ன் சட்னி வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கும் நம்ம வந்து தொட்டு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லை, சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். நன்றி.